ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சிலபஸில் ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தேழு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முப்பத்தேழு டாப்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரிவைஸ் பண்ணியிருக்கக்கூடிய தமிழ் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ இந்த முப்பத்தேழு டாபிக் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த முப்பத்தேழு டாப்பிக்கும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? So Tamil eligibility test previous year question வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் பேப்பருடைய Pdf லிங்க்கை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூகுள் டிரைவில் வந்து இது பண்ணி, ஸோ அந்த கூகுள் டிரைவோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ அதில் ஃபார் சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ எப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வச்சு நீங்கள் ஸோ தமிழ் புக்கை வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு நாற்பது கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ்க்காக வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச் தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க so three hundred rupees fees வந்து பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்தால் இந்த நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் நம்ம டோட்டலாக முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுத்தையுமே வந்து இதில் நம்ம கவர் பண்ணியிருப்போம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக் வைஸ், சிலபஸ் வைஸ் இது ரெண்டுத்துலேயுமே நம்ம இந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து எடுத்துகிட்டு போகிறோம், சரிங்களா? இந்த ஷெடியூலை பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸோ புக் வைஸ் இலக்கணத்தை ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணிவிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் ஃபார் டாபிக், ஒரு டாபிக் வந்து எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது, ஓல்டு புக்கில் எங்கே கவர் ஆகுது, நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து ஸோ ரிவிஷன் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓல்டு புக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக் வைஸ் நம்ம டெஸ்ட் வந்து வச்சுருப்போம். ஸோ ஓல்டு புக்கும் வந்து உங்களுக்கு கடைசியாக வந்து புக் வைஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து அது கூடவே உங்களுக்கு சிறப்பு தமிழ் லெவன்த் அண்ட் டுவெல்த் இதுவுமே வந்து கவர் ஆகிடும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃபுல் டெஸ்ட்டும் வந்து கவர் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து சிலபஸ். ஸோ இதில் நீங்கள் தரவாக இருந்தீங்கனாலே போதும். ஸோ அட்டை டு அட்டை படிக்கணுமா அப்படின்றத வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நெசசரி இல்லை. ஸோ இதை நீங்கள் கிளியராக வந்து படிச்சுக்குங்க.
ஸோ ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்ன ஃபண்டமெண்டல், ஸோ பேசிக் என்ன அப்படின்றத வந்து கற்றுக்குங்க, சரிங்களா? ஸோ பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல் அப்படின்னா ஸோ அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கான விதிகள் என்ன, புணர்ச்சி விதிகள் என்ன, ஸோ அப்படின்றத வந்து நீங்கள் கிளியராக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வார்த்தையை கொடுத்தாலும் உங்களால் வந்து அதை பிரிக்க முடியும், சரிங்களா? ஸோ அந்த கான்செப்டில் தான் நீங்கள் வந்து போகணும். ஸோ இப்போ சந்திப்பிழை எழுத்துப்பிழை இருக்குது அப்படின்னா ஸோ வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம் எது அப்படின்றத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி கொஷின்ஸை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்குமே ஒவ்வொரு டாபிக் பின்னாடியும் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ கான்செப்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சிலபஸ் வைஸ் அப்ரோச் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த கான்செப்டோட கண்டினியூட்டி வந்து கிடைக்கும். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷெடியூலுடைய Pdf டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணுன்னு நினைக்கிறவங்க ஸோ இன்றைக்கே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படின்றதால ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ண ட்ரை பண்ணும்போது சர்வர் இஷ்யூ வரும். ஸோ பேமெண்ட் வந்து ஸோ உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகும், பட் வந்து எங்களுக்கு கிரெடிட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வர நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கே வந்து நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக வந்துடும். ஸோ நீங்கள் நினைக்கிற டைமில் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? Thank you.